ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பாஜவுடன் கூட்டணி இல்லை என மறுத்து வந்த அதிமுக பொதுச் செயலர் இன்று யார் யாருடன் கூட்டணி என்பதெல்லாம் ஆறு மாதத்தில் தெரியும் என்றார். இந்த சூழலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் மகன் திருமணத்துக்கு நேற்று Annamalai சென்றிருந்தார். அப்போது அதிமுக நிர்வாகிகள் அவரிடம் நெருக்கம் காட்டினர். கூட்டணி மீண்டும் மலர்கிறதா என்ற கேள்விக்கு வேலுமணி வீட்டின் திருமணத்திற்கு அழைத்திருந்தார்கள், சென்றிருந்தேன். அதையும் தவறு என சொன்னால் என்ன பண்ண முடியும் என Annamalai கூறிச் சென்றார்.
ஓட்டுகள் சிதறாமல் அனைத்து கட்சியும் ஒருங்கிணைக்கிறதே வேலையை சொல்லியிருக்காரு.
எல்- எல்- எல்லாம் நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன். அக்கா நிக்கிறீங்க, அதனாலதான் நான் பேசுறேன். ஏன்னா அந்த அவசரத்துல பேசுற சப்ஜெக்ட்ல நான் பேசுறேங்க, வீட்டுல பேசுறேன். நன்றி அண்ணா.
Amitshah வந்து போனதுக்கு அப்புறம் தான் அந்த மாற்றம் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அது உண்மைங்களா?
Amitshah தேதி Amitshah ஜி இன்னும் ரெண்டு நாள்ல மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அப்புறம் எத்தனை மாற்றம் வரும்? வெயிட் பண்ணுங்க.
நேற்று edappadi கூட வேலுமணி குடும்ப நிறுவனத்துல நீங்க போயிருந்தீங்க.
அண்ணே, வந்து வேலுமணி. அண்ணே, வேலுமணி என்ன ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, போயிருந்தேன். கல்யாணத்துக்கு போறது கூட தப்புனா எப்படி?
இல்ல, அவர் edappadi வரலையே.
அவர் ரிசப்ஷனுக்கு வருவாருன்னு நினைக்கிறேங்க. Thank you அண்ணா. பை, நான் பாத்துக்கிறேன். அக்கா பை.